கும்பகோணத்தை அடுத்துள்ள ஆடுதுறையில் சிதிலமடைந்து காணப்படும் அரசு மருத்துவமனையை சீரமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். ஆடுதுறை மற்றும் சுற்றுப்பகுதி கிராமங்களில் இருந்து தினந்தோறும் 500க்கும் மேற்பட்டோர் வெளிநோயாளிகளாக சிகிச்சை பெற்று வரும் நிலையில் 4 மருத்துவர்கள் பணியில் இருக்க வேண்டிய நிலையில் தற்போது 2 மருத்துவர்கள் மட்டுமே பணியாற்றி வருகின்றனர். மகப்பேறு மருத்துவர் இல்லை, ultra scan, ECG, digital x ray வசதிகள் இல்லை. பல் டாக்டர் இருந்தும் அதற்கான எக்ஸ்ரே வசதி இல்லை. மருத்துவ பணியில் உதவியாளர்கள் பணியிடத்தில் 6 இடங்கள் நிரப்பப்படாமல் காலியாக உள்ளன. யானைக்கால் நோய் சிகிச்சை மற்றும் சித்தா மருத்துவத்திற்கு கட்டடம் இல்லாத நிலை உள்ளது. மருத்துவமனை வளாகத்தில் இடிந்து விழும் இரு கட்டடங்களை அசம்பாவித சம்பவம் எதுவும் நடைபெறாமல் இருக்க உடனடியாக அதனை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவிக்கும் அரசு மருத்துவமனையின் அவலங்களை பேரூராட்சி மன்ற தலைவர் மக்கா ஸ்டாலின் நேரில் ஆய்வு செய்தார். அப்போது பேசிய அவர், மக்களின் தேவைகளை உணர்ந்து கூடுதல் படுக்கை வசதிகள் மேம்படுத்தும் வகையில் புதிய நவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடங்கள் அமைத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.
ஆடுதுறை அரசு பொது மருத்துவமனையில் போதுமான மருத்துவர்களை நியமனம் செய்ய வேண்டும். பல ஆண்டுகளாக மகப்பேறு மருத்துவர் கிடையாது. 4 டாக்டர்கள் இருக்க வேண்டிய இடத்தில் 2 டாக்டர்கள் மட்டும் இருக்கின்றார்கள். அதுவும் ஒரு டாக்டர் டெப்டேஷன் என்ற முறையில் அடுத்தடுத்த ஊர்களுக்கு சென்று வருகிறார். அதே போல் மருத்துவமனை வளாகத்தில் உள்ள கட்டடம் பழுதடைந்து பல ஆண்டுகளாக உள்ளது. அந்த கட்டடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் தர வேண்டும் என அரசிடம் பல கோரிக்கைகள் வைத்துள்ளோம். அதே போல் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியாளர்களிடமும் கோரிக்கை வைத்துள்ளோம். கடந்த வாரம் ஆடுதுறைக்கு வருகை புரிந்த மாவட்ட ஆட்சியாளர்களிடம் நேரடியாக கொடுத்துள்ளோம். எவ்வித நடவடிக்கையும் இல்லை. அதனால் பொதுமக்களை திரட்டி வருகின்ற 20ஆம் தேதி ஆடுதுறையில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.